என் பாப்பாவுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ் நிறைய வந்துருச்சு. ஒரு நாள் என்கிட்ட கேட்டா, மம்மி பிம்பிள்ஸ் நிறைய வருது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபுல்லாக வந்து ABC Malt தான், எங்கே பார்த்தாலும் யாரை திரும்பினாலும் ஒரே ABC மால்ட்டாக இருந்தது. சரி ABC Malt நம்ம பண்ணலாமே, குழந்தைக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதோட ரிசல்ட்டு நிச்சயமாக ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ABC Malt result மெடிக்கல் ஷாப்லாம் வந்து இப்போ இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது எனக்கு. இது குல்கந்து ப்ளஸ் வந்து Ginger candy, இது வந்து இப்போ எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. சாப்பிட்டீங்கன்னா டைஜஷனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நிலா ப்ராடக்டில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பவுடர் பண்ணுறோம், சில்லி பவுடர் பண்ணுறோம். மரச்செக்கு எண்ணெய் வந்து நாங்களே கடலையை வாங்கிட்டு வந்து அரைச்சி நாங்களே வந்து கொடுக்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy, Sruthi Herbal Laboratories 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Pushpa latha வை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து மால்ட் வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. 10வது பேட்சுக்கு வந்திருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி சொல்ல போகிறாங்க, நம்ம கேட்கலாம்.
Praise the Lord. அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நத்திங் is impossible. நான் டைரி வாங்கின முதல் வார்த்தை தான் எழுதுவேன், நத்திங் is impossible அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது சொல்லுவாங்க பெண் சிங்கம் இது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பெண் சிங்கத்தை வந்து முத முதல்ல தொடர்பு கொண்டேன் நான். sruthi herbal Laboratory மேனர் வந்து நான் வந்து ஃபோனில் கேட்டேன், மேடம் உங்களை பார்க்கணும், நான் உங்ககிட்ட பேசணும் மேடம் அப்படின்னு. என்ன நாங்கள் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன் வாங்க அப்படின்னாங்க. மறுபடியும் அகைன் இன்னொரு ஃபோன் பண்ணேன், மேடம் உங்களை பார்க்கணும் போல் இருக்குது மேடம் அப்படின்னு சொன்னேன் நான். கண்டிப்பாக வந்து வாங்க, உங்களை நான் வந்து சந்திக்கணும்னு தான் இருக்கேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ABC Malt அப்படின்னு சொல்லிட்டு என் பாப்பாவுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ் நிறைய வந்துருச்சு. ஒரு நாள் என்கிட்ட கேட்டா, மம்மி பிம்பிள்ஸ் நிறைய வருது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போது வந்து அந்த ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஃபுல்லாக வந்து ABC Malt தான், எங்கே பார்த்தாலும் யாரை திரும்பினாலும் ஒரே ABC மால்ட்டாக இருந்தது. சரி கடையில் போய்ட்டு ABC Malt போய் கேட்டேன், அங்கே கிடைக்கல. பீட்ரூட்டு கேரட் மால்ட்டு தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி வாங்கி அவளுக்கு கொடுத்தேன். அது குடிச்சிட்டு வந்து சொன்னால், இல்லை நல்லா இருக்குது, நல்லா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்குது, நல்லாயிருக்கும் மம்மி அப்படின்னா. சரி ABC Malt நம்ம பண்ணலாமே, குழந்தைக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதோட ரிசல்ட்டு நிச்சயமாக ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ABC Malt result எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் ஷாப்லாம் வந்து இப்போ இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது எனக்கு. இது இந்த ABC மால்ட்டை பற்றி ஒரு சின்ன கவிதை தான் இது எனக்கு. இதனோட ரிசல்ட் நல்லா இருந்ததுக்காக இந்த கவிதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நிலா ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எங்களோடது. அதில் வந்து நாங்கள் போடுறது நலம் நலமுறைய ஆவல், அன்புடன் ஆப்பிளையும் ஆசையுடன் கேரட்டையும் பிணைப்புடன் பீட்ரூட்டையும் நயமான ஆர்கானிக் நாட்டு சர்க்கரையுடன் பாதாமும் முந்திரியும் ஏலக்காயும் பக்குவமாக சேர்த்து பாசத்துடன் கிளறி எடுத்து உங்கள் நலனில் அக்கறை கொண்டு உங்களுக்காக நாங்கள் செய்த நல்லதொரு பானகம் நிலா குடும்பம் வழங்கும் ABC malt. 2 teaspoon ABC மால்ட்டை 1 கப் பாலில் கலந்து குடிக்கும்போது பலம் அத்தனையும் வரும். தங்கள் முகத்தில் பொலிவும் கிடைக்கும். நிலா ABC மால்ட்டை வாங்கி குடிங்க, அந்த நிலாவே உங்கள் கையில் வரும். வாழ்க வளமுடன், நலமுடன், வளத்துடன். உங்கள் நலன் விரும்பி சி Pushpa latha ஃப்ரம் சென்னை. அதுவும் இல்லாமல் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா குல்கந்து ப்ளஸ் வந்து Ginger candy. இது வந்து இப்போ எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. சாப்பிட்டீங்கன்னா டைஜஷனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்களுக்கு அப்படியே ஏதாச்சும் டைஜஷன் ஆகலைன்னா உடனே ஒரு ஸ்பூன் வந்து இந்த Ginger candy வந்து சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இது நடுவில் வந்து ஆக்சுவலாக இது கூட வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலா ப்ராடக்டில் வந்து பார்த்திங்கன்னா இது தக்காளி பவுடர் பண்ணுறோம், மிளகாய் பொடி சில்லி பவுடர் பண்ணுறோம், மரச்செக்கு எண்ணெய் வந்து நாங்களே கடலையை வாங்கிட்டு வந்து அரைச்சி நாங்களே வந்து கொடுக்குறோம். ஸோ எங்களோட ப்ராடக்ட் வந்து இப்போ எங்கள் ஏரியா மட்டும் இல்லை, இப்போ மதுரையிலையும் வந்து நிறைய பேர் வந்து என் டாட்டர் மூலியமாக வந்து நிறைய ஆர்டர் வந்துச்சு. அவங்க அந்த இன்ஸ்டாலெல்லாம் போட்டிருக்காங்க போல, நிறைய ஆர்டர் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நாங்கள் வந்து இதை வந்து இப்போ நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ இந்த மகளிர் குழுலாம் இருக்காங்க எங்கள் கூட, அவங்க கூட வச்சு அவங்களுக்கும் இது ஒரு வேலை வாய்ப்பாக இதை கொடுத்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். இதில் என்ன இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு உங்ககிட்ட பேசுகிறதுக்கு மேடமுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் மட்டும் இல்லை, யார் ABC Malt யார் பண்ணாலும் இந்த ரிசல்ட் தான் உண்மையாலே நல்லா இருக்கே இது. அதனால் வந்துட்டு நான் காலையில் வந்தோடனே காஃபி டீ காப்பை விட இதை கொடுக்கலான்ட்டு தான் ஒரு பிளானில் வந்தோம். இங்கே நாங்கள் வந்ததே எல்லாம் ஃபுல்லாக லேட் ஆயிடுச்சு, ஊர்லேருந்து வந்தது லேட் ஆயிடுச்சு. அதனால் எங்களால் எதுவும் பண்ண முடியல, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு வரோம்.
Pushpa latha மிக சிறப்பாக பேசுறீங்க. ABC மால்ட்டை பற்றி கவிதை எழுதிட்டு வந்திருக்காங்க. யாருக்கு போட்டியா? யாருக்கு போட்டியாமா
தெரியலையே மேடம், யாருக்கும் இல்லை மேடம், எல்லாருக்கும் இது இந்த கவிதை வந்து எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறோம் மேடம்.
சமர்ப்பிக்கிறீங்க?
எல்லாருக்குமே இது. என்ன மேடம்?
கவிதையா படிக்கிறவங்கள கூப்பிட்டுருவோமா? கவிதை படிக்கிறவங்கள கூப்பிட்டுறலாமா?
வாங்க மேடம்.
வனிதா வாங்க. அவங்க வாய்ஸ்ல கேட்டாதான் கவிதைக்கு அழகு. வனிதா வந்திருக்காங்க. அவங்க எழுதின கவிதையை படிக்கிறதுக்கு வனிதா வந்திருக்காங்க. ஏன்னா வனிதா வந்து இது வீடியோல பார்ப்பீங்க, வனிதா யாருன்றது உங்களுக்கு தெரிய வரும். நீங்க உங்க வாயால இந்த கவிதையை படிங்க. அவங்க எழுதின கவிதையை நீங்க படிச்சு சொல்றீங்க, நாங்க கேட்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு தந்த ஆண்டாள் மேம்க்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நலம் நலமறிய ஆவல். நிலா ABC Malt. அன்புடன் ஆப்பிளையும் ஆசையுடன் கேரட்டையும் பிணைப்புடன் பீட்ரூட்டையும், அன்புடன் ஆப்பிளையும் ஆசையுடன் கேரட்டையும் பிணைப்புடன் பீட்ரூட்டையும் நயமான ஆர்கானிக் நாட்டு சர்க்கரையுடன் பாதாமும் முந்திரியும் ஏலக்காயும். நயமான ஆர்கானிக் நாட்டு சர்க்கரையுடன் பாதாமும் முந்திரியும் ஏலக்காயும் பக்குவமாக சேர்த்து பாசத்துடன் கிளறி எடுத்து உங்கள் நலனில் அக்கறை கொண்டு உங்களுக்காக நாங்கள் செய்த நல்லதொரு பானகம். பக்குவமாய் சேர்த்து பாசத்துடன் கிளறி எடுத்து உங்கள் நலனில் அக்கறை கொண்டு உங்களுக்காக நாங்கள் செய்த நல்லதொரு பானகம். நிலா குடும்பம் வழங்கும் ABC malt. 2 teaspoon ABC malt. ABC மால்ட்டை 1 cup பாலில் கலந்து குடிக்கும் பொழுது பழம் அத்தனையும் வரும். தங்கள் முகத்தில் பொலிவும் கிடைக்கும். நிலா ABC மால்ட்டை வாங்கி குடிக்க அந்த நிலாவே உங்கள் கையில் வரும். நிலா ABC மால்ட்டை வாங்கி குடிக்க அந்த நிலாவே உங்கள் கையில் வரும். நன்றி. Thank you.
இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ட் இருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம் என்னன்னு.
உங்களுக்கு கவிதை எழுதியிருக்காங்க, ரெண்டு பேரும் எழுத்தாளர்.
இல்லையே, அதுல ஒரு வார்த்தை வருது.
நிலா
அவங்க வந்து நிலாவனி,
நிலா.
நிலாவனி, இவங்க நிலா ப்ராடக்ட்.
என்னோட
ஸோ இவங்க அது பார்த்தீங்களா, ஒரு இடத்துக்கு வரும்போது எங்கேருந்து யார் யார்கிட்டயோ இருந்து ஒரு கனெக்ஷன் வருது இல்லைங்களா? இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு பார்ப்பீங்களாம்மா? பச்சை சேலை நீங்கள் தான் ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தீங்க, அதனால உங்களை கேட்குறேன். நான் அதெல்லாம் கவனிப்பேன். இங்கே வர்றவங்கள சிலர்லாம் மறக்கவே முடியாது. அதில் இந்த பச்சை சேலை ஒன்று, ஜில் ஜில் ராணி யாருக்கு தெரியும்? தெரியாது. தேனி மாவட்டத்துலேருந்து ஜில் ஜில் ராணி ஒருத்தவங்க வந்தாங்க, தெரியுமாம்மா உங்களுக்கு? கலைவாணின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அப்புறம் ஈஸ்வரி, சரோஜினி மேடம், அப்புறம் நம்ம ரம்யா, அப்புறம் நம்ம மருதாத்தாள், இந்த மாதிரி ஒரு சிலரை மறக்கவே முடியாது. இந்த பேட்சில் பச்சை சாரி. ஓகே, எனிவே தேங்க்யூம்மா. ரொம்ப அருமையாக கவிதை எழுதியிருக்கீங்க. அவங்க எப்படிங்க கவிதை எழுதியிருக்காங்க?
கவிதை எழுதுறத பற்றி யாரும் மற்றவங்களோட கவிதையை எந்த இதுவும் சொல்லவே வேண்டியதில்லை.
வேண்டியது.
அது என்னோட கருத்து எப்பவுமே.
ஓகே,
நீங்கள் உங்களோட பாலிசி எப்படி, மற்றவங்களோட குறையை நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்மளோடது எது நல்லதுன்னு நம்ம சொல்கிறோமோ.
நிச்சயமா.
என்னோட கவிதையை பொறுத்த வரைக்கும் எந்த எழுத்தாளர்களையும் குறை சொல்கிறத விட அவங்க கிட்ட என்ன நல்லது இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
ஆனால் அழகாக எழுதியிருக்கீங்க. அன்புடன் ஆப்பிளையும், ஆசையுடன் கேரட்டையும், பிணைப்புடன் பீட்ரூட்டையும் அப்போ ஒரு பத்திரிக்கை மாதிரி அழகாக பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
அதை ஒரு பத்திரிக்கையாகவே அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை பேப்பரில் கூட எழுதலை,
மிக சிறப்பு. எல்லாரும் கை தட்டுங்கம்மா, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்கல்ல.
அதை பேப்பரில் கூட எழுதாமல் பத்திரிக்கையாகவே அவங்க அதை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. மிக சிறப்பு. தேங்க்யூம்மா, all the best.
Thank you, thank you.
இவங்களோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த கவிதைக்காக ஒரு ஒரு இது வாங்கி குடிச்சு பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.